அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கிறவங்களோட சூழல், மனநிலை எல்லாமே நல்லா தெரிஞ்ச ஆள் நான். நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ராஜுவோட வெற்றி வந்து என்னோட வெற்றி மாதிரி. ஏன் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு வருஷமா பத்து வருஷம் மேல தம்பி தெரியும். எல்லாருமே வந்து கொஞ்சம் பெரிய லெவல் வர வரைக்கும் அண்ணே அண்ணே நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரோம்பாங்க. அதுக்கப்புறம் என்ன எப்படி எப்படி போதும்பா, நம்மகிட்டயே நல்லா போகுதுங்க வரலாம், நீங்களாம் ஏன் ஏன் இப்பெல்லாம் வர்றதில்லை அடிக்கடி அப்படின்னு நான் அப்படியே ஃப்ளாஷ்பேக் ஓட்டி பார்ப்பேன். சரி, நான் நான் அமைதியாக இருந்துப்பேன் எப்பயுமே, அதான் நல்லதுன்னு நினைப்பேன் நான் எப்பயுமே. அப்படியே ஓட்டி பார்ப்பேன். சரி ஓகே தம்பி நல்லா வரட்டும், அவங்க உழைப்பு அவங்க வராங்க, அவங்க வாயை அவங்க பேசுகிறாங்க, நம்ம எதுக்குமே கொந்தளிச்சிடக்கூடாது, அமைதியாக இருக்கணும்னு நினைப்பேன். வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாடமே, எல்லா சூழ்நிலையிலும் மனநிலையை சமநிலையாக வச்சுக்கிட்டோன்னாவே டென்ஷனே கிடையாது. ஏன்னா இது ஒன்று தான் நான் எப்பயுமே நம்புகிறேன். ஆனால் எப்பயுமே தான் பண்ணுற எல்லா புதிய விஷயத்தையுமே அப்டேட் பண்ணுற ஒரு அன்பு தம்பி வந்து ராஜு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். டீசரா ஒன்று, பாட்டா லிரிக்கல் வீடியோவா வந்துடும், எல்லாமே அனுப்புவார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஒரு இங்க பிக் பாஸ்ல வந்து எல்லாருமே Annachi லாம் சொன்னாரு, அந்த சர்க்காஸ்டிக்கா ஒரு ஸ்டைல் இருக்கும் ராஜுட்ட காமெடி பண்றதுல. ரொம்ப அது அப்படியே ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்கிற சமயத்துல கூட அப்படி இப்படி ராஜுவோட கேரக்டர் என்னன்னு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லி, பக்கத்துல அணுகுண்டே அடிச்சாலும் திரும்பி என்ன சத்தம், அதுதான் ரியல் கேரக்டரே. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தம்பியை பத்தி இவ்வளவு எல்லாரும் புகழ்றப்ப அங்க விஜயாதிராஜன் நான் சொல்லிட்டே இருந்தேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டைரக்டர் சார் ஒரு நல்ல படத்துல தம்பிய இவ்வளவு நல்லா காமிச்சதுக்கு என்ன ஒரு சகோதரனா உங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ஆமா, நிவாஸ் கே பிரசன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச music director, very simple and humble person. Saranya மேமும் Charlie sir, நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன் உங்க இந்த படத்துல உங்களோட ஸ்கோர் என்னன்னு பாக்குறதுக்கு. ஏன்னா யார் எல்லாரும் நடிக்கிறப்பையும் அவங்க பேர் வந்துகிட்டே இருக்கும். ஓ, சார்லி சார் நடிக்கிறாரு, சரண்யா மேம் நடிக்கிறாங்க, அந்த மாதிரி பேர் வந்துட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேர் நடிக்கிறப்ப மட்டும் பேர் வராது, அந்த கேரக்டர் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப சின்ன காமிச்ச அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா சிகரெட் குடிச்சிட்டு அம்மாவும் பையனும் பேசுறப்ப திரும்பி ஒரு லுக் விட்டுருப்பாரு, அதுலயே முடிஞ்சு போச்சு, என்ன இதெல்லாம் வாழ்க்கைங்கிற மாதிரி. அது அதுதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் அந்த அது. ரெண்டு ஹீரோயின்ஸ் வாழ்த்துக்கள், டிஓபி சாருக்கு வாழ்த்துக்கள். பப்பு அப்படி ஒரு எனர்ஜியான பையன், சரியான இடத்துல நீங்க வந்திருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். பொதுவாகவே இந்த லவ் இந்த சப்ஜெக்ட்னாவே எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா லவ் பண்ணாதவங்க தான் உலக உலகத்திலே ரெண்டு லெட்டர் ரொம்ப அதிகமா போய் சொல்ற லெட்டர்னு, லவ் லெட்டரும் லீவ் லெட்டரும்பாங்க. அதுலதான் எல்லாமே சொல்லுவாங்க. ஆமா, சிரிச்சு ஒரு நாலு பேருக்கு நன்றி. பரவாயில்ல, அதெல்லாம் எங்க எங்க டீம்னால அப்படி சிரிச்சு நாங்களே என்கரேஜ் பண்ணிக்குவோம்.
உங்களை பத்தி தெரியும், கேமரா ஆன் பண்ணிட்டு அப்படியே அமைதியாயிருவீங்க, அதுவும் பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் அப்படி சிரிச்சீங்கன்னா அதுக்காக தான். ரெண்டு லெட்டர், நீ இல்லைன்னா நான் இல்லை, நீ இல்லைன்னா நான் இல்லம்மா, நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணுமா, இவ்வளவுதான் லைஃபே. ஒன்னா நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், இந்த ரெண்டு கேப்புக்குள்ள வாழ்க்கை அடங்கி போயிடும். அதை வந்து அழகா ஃப்ரேம்ல பாக்குறப்ப காமிச்ச கொஞ்ச நேரத்துல ஹானஸ்டா சொல்றேன், அவ்வளவு தூரம் நான் சிரிச்சேன், அவ்வளவு தூரம் நான் சிரிச்சேன். அது சரண்யா மேம் வந்து அந்த ரெண்டு பேருக்குள்ள, நேத்து நான் படம் பார்க்கல, நான் எதை வச்சு சொல்றேன், ஃப்ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள நீ டே ஒரு மீசைக்கு இன்னொரு மீசை மேலேயே ஆசை வந்துடக்கூடாதுன்னு சொல்றப்பெல்லாம் எனக்கு வந்து அவ்வளவுதான், இதுதான் வேணும். ஆர்கானிக்கா ஒரு சிரிப்பு வருதுன்னா அது படத்தோட வெற்றி நடத்தும். Bun Butter Jam எனக்கு தெரிஞ்ச ஹைவேல ஸ்டால் முன்னாடி விற்கிற ஆள் மாதிரியே நிக்கிறேன் நான். இந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கா ரியலிஸ்டிக்கா யோசிச்சு நான் பார்த்தே கிடையாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தம்பி. ஏன்னா ஒல்லி பெல்லின்னு ஒரு ஷோல நான் ஆங்கர் பண்ணப்ப நெல்சன் திலீப் குமார் அந்த ஷோட டைரக்டர், அப்ப வந்து அசோசியேட் கூட இருந்தீங்க, டீம்ல இருந்தீங்க, ரைட்டரா இருந்தார் தம்பி. அருமையான ரைட்டிங் சென்ஸ். ராஜு வந்து ஒரு பெரிய ஹீரோ மட்டும் கிடையாது, அதுக்கான தகுதி மட்டும் அவருக்கு இல்ல, மிகப்பெரிய இயக்குனரா வர்றதுக்கான தகுதியுமே ராஜுட்ட இருக்கு. ஆனா அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிப்பான், என்ன பண்ணன்னு தெரியலையானே இருப்பான். இனிமேல் நடிக்க மட்டும் செய் தம்பி, இந்த டைரக்டர் மாதிரி நல்ல டைரக்டர் இருப்பாங்க, நல்லா கொண்டு வருவாங்க. ஆமா, கோகுல் சார் சொன்னார் அவ்வளவு அழகா, சார் இதற்கு தான் நான் ஆசைப்பட்டேன், பாலகுமார் பெரிய ஃபேன் சார் நான். நான் சீன் பை சீனா ஒரு ஒரு வார்த்தையா சொல்லுவேன் சார். அதை அவ்வளவு அழகா உங்களை பத்தி சொன்னாரு. எல்லாரும் பாராட்டுறப்ப உங்க அம்மா அப்பா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களோ அதற்கு இணையா சந்தோஷப்படுற ஒரு ஆன்மா இங்க நான் நிக்கிறேன். மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். தியேட்டர்ல பார்த்துட்டு உங்களை கொண்டாடுறதுக்கு கோடி பேர்ல ஒருத்தனா நானும் காத்திருக்கேன். Thank you so much, love you all. மிக்க நன்றி. எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. உங்க பேனா நல்லபடியா எழுதிட்டு நல்லா இருப்பி ஆண்டவா.
Thank you, thank you sir. ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
கேஷுவலா நீங்க ரொம்ப நல்லா பண்றீங்க தம்பி.
Thank you, thank you sir, thank you sir.
வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப புதுசாக இருக்குது. நான் ரொம்ப நாளைக்கு பிறகு, ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, முதல் முறையாக சேர் இல்லாத ஒரு மேடை இப்போ தான் பார்க்கேன். நம்ம அதிலே வந்து ஒரு ஒரு புதுமை படைச்சிருக்காங்க. ஆமாம், இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக தான் நான் அந்த மேடைக்கு வந்திருக்கேன். முதல் முறையாக Bun Butter Jam இந்த திரைப்படத்தை தயாரித்த அரும் அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய திரு சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அட்வான்ஸ் வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிடுவோம். உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். அப்புறம் அருமையான இசையமைப்பாளர், நீங்கப்பா ஒரு பாட்டு ஒன்று பாடினீங்களா, அடாடாடா, எல்லாருமே மெய்மறந்து கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில நான் வந்து இப்போ இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை நான் சமீப காலத்தில் பார்க்கல, அதுதான் உண்மை. நான் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதே மேஜிக் வந்து கண்டிப்பாக படத்துலேயும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்படி ஒரு அற்புதமான படத்தை இயக்கிய ஆமாம் அருமையான இயக்குனர் அவர்களுக்கும் என்னுடைய சாருக்கு இது எத்தனாவது படம்? ரெண்டாவது படம் இல்லையா? இந்த இரண்டாவது படம் இது வந்து உங்களுடைய வெற்றிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிகுறி அதில் தெரியுது. ஏன்னு கேட்டால் நம்ம கோகுல் சார் சொன்ன மாதிரியே நானும் படம் பார்த்துட்டேன். ஆனால் இசை அமைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்துட்டேன், நேற்று வர முடியல. படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருக்குமே என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அப்புறம் சொல்லவே வேண்டாம், வழக்கமாக பல கோடி பேர் உங்களை வாழ்த்தியிருப்பாங்க. அதில் நானும் ஒரு கடைக்கோடி நின்று உங்களை இந்த படத்தில் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அப்புறம் காமெடி நடிகர்களை ஆராய்ந்து அதில் ஒரு டாக்டரேட் வாங்கி வாங்கிய இந்தியாவிலே ஒரு டாக்டர் பட்டம் பெற்ற எங்கள் அண்ணன் சார்லி அண்ணன் முன்னாடி இருக்காப்புல, அடேங்க அப்பா அப்பா கேரக்டரில் மிரட்டி விட்டீங்க. உங்களுக்கு அண்ணனுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வாழ்த்து சொன்னடா, எனக்கு சொன்னியான்னு நீங்கள் கொஞ்சம் மைண்ட் வாய்ஸுங்க கேட்க எனக்கு உங்களுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த படத்தினுடைய நடித்த நம்ம தம்பி பப்புவையும் கண்டிப்பாக அந்த நேரத்தில் ரொம்ப பாராட்டணும். நான் நடித்த உடனே தம்பி ராஜுக்கிட்ட கேட்டேன், ஏ நல்ல கேரக்டர்ப்பா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு தந்திருக்கலாம்ல அப்படின்னு. இல்லைனே அது அப்படி அப்படியான ஒரு கேரக்டர் அது, அது தம்பி தான் பண்ணணும் அப்படின்னாப்புல. அதுக்கு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோ ராஜுவை வந்து நம்ம ஸ்டோன் பெஞ்சை சேர்ந்த தயாரிப்பாளர் வாழ்த்துன மாதிரி எல்லாருக்கூடையும் ரொம்ப ஈஸியாகவே வந்து ஜெல்லாகக்கூடிய ஒரு ஆள். அதை நான் எங்கே பார்த்தேன் அப்படின்னா, நம்ம நீங்களாம் பார்த்துருப்பீங்க பிக் பாஸில் சீசன் ஃபைவ்ல வந்து பிக் பாஸ்னால் என்னன்னே தெரியாமல் கூட்டத்தோட கூட்டமாக என்னையும் தூக்கி உள்ளே போட்டாங்க. நானும் உள்ளே போயிட்டேன். உள்ளே நான் போகும்போது ராஜு உள்ளே இருக்காப்புல. நைட்டு எத்தனை மணி இருக்கும்? ஒரு ஒன்றரை மணி இருக்கும். அப்பா என்னையும் தூக்கி உள்ளே அனுப்பிட்டாங்க. நானும் திக்கு தெரியாத காட்டுக்குள்ளே இல்லை அப்படியே போகிறேன். அங்கே போனால் தம்பி உட்காந்துருக்காப்புல, கண்ணெல்லாம் அப்படியே ரெட்டாகி உட்காந்துருக்கேன். நான் போன உடனே தம்பிகிட்ட தான் பேசினேன்னு நினைக்கிறேன். என்ன தம்பி கண்ணெல்லாம் இப்படி சிவந்து போயிருக்கு என்ன அப்படின்னு. ஆமாண்ணே கொஞ்சம் தூக்கம் இல்லை அப்படின்னு. எந்த ஊர் தம்பி? அண்ணே நான் திருநெல்வேலியில். ஆ ஏய் நீ நம்ம ஊரா அப்படின்ட்டு அங்கே ஆரம்பிச்சது எங்கள் பயணம். ஒரு நாலஞ்சு நாள் வந்து நான் அப்புறம் தம்பிக்கிட்ட அதிகமாக பேசல. நான் பாட்டில் நான் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கேன், தம்பி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் எப்போ பார்த்தாலும் தம்பியை சுற்றி மட்டும் ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டே இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள வந்து பேப்பர் கிடையாது, டைம் கிடையாது, ஃபோன் கிடையாது. நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரும் பேசிக்கிட்டு இருக்கணும். இப்போ நானும் எல்லார்ட்டையுமே பேசி பேசி பார்க்க, இருங்க அங்கே ராஜு அப்படி ராஜுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு காமெடி பண்ணுறாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா தம்பியை சுற்றியே தான் ஒரு கூட்டம். எப்பவும் இனிப்பை சுற்றி இருக்கிற அந்த எறும்பு கூட்டம் மாதிரியே ஒரு கூட்டம் அங்கே இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் ஒரு வாரம் கழிச்சு என்னாச்சு அந்த தம்பியை சுற்றியே அவ்வளோ கூடுறாங்களே என்ன, சரி நம்மளும் தான் போய் பார்ப்போம் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு தான் ராஜுன்னா யார் அப்படின்றது எனக்கு தெரிய ஆரம்பிச்சு. ஏன்னா அவர் அந்த அவர் பேசக்கூடிய ஸ்டைல், தம்பி நடந்துக்கிற விதம், இது எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பல கோடி பேர். ஆமாம், ராஜுவுக்கு வந்து ஆர்மிலாம் வச்சு ஆமாம் தம்பியை இவ்வளோ தூரம் பாராட்டி அந்த பிக் பாஸ் வீட்டிலே வந்து டைட்டில் வின்னராக தம்பி ஜெயிச்ச அந்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிபி அப்படின்னா பிக் பாஸ் மட்டும் இல்லை, பிபிக்கு இன்னொரு தொடர்பு இருக்குது. ஏன்னா பன் பட்டர்லேயும் பிபி இருக்குது பார்த்தீங்களா. அதனால் பிக் பாஸில் எப்படி ஒரு பெரிய வெற்றியை தம்பி அடைந்தாரோ அதே மாதிரி இந்த பிபியிலையும் ஜே ஜேன்னு வருவார். தம்பியுடைய கேரியருங்க தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் தம்பியை வச்சு அடுத்தடுத்து படம் பண்ணக்கூடிய ஆட்கள் உடனடியாக வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்லாம் கொடுத்து இப்போமே ஏன்னா ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. என்ன சொல்கிறது? ஆமாம், ஏன்னா இன்று இல்லை இன்று இல்லை இன்றே ஆரம்பிச்சாச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஜூலை பதினெட்டாம் தேதி தியேட்டர்களில் அந்த தம்பியுடைய நடிப்பில் உருவாகிருக்கிற இந்த படத்தை உலக மக்கள் எல்லாருமே பார்த்து, ஆஹா நமக்கான ஒரு நடிகர், நம்ம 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 குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்துட்டாயா அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நடிகராக தம்பி ராஜு உருவெடுக்கிறாரு. அவருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆரம்பிக்கிற தம்பியுடைய பயணம் விரைவில் ஆறு கோடி, அறுபது கோடி, ஆறுநூறு கோடி அந்த மாதிரி சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேரும் புகழும் உங்களுடைய வளர்ச்சியும் அமையணும் அப்படின்றத அன்போட வாழ்த்தி இந்த Bun Butter Jam சம்பந்தப்பட்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி sir. Thank you, thanks a lot, thank you.